என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா? முதலில் அதை யோசித்துப் பார். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும். ஏன் அந்த கஷ்டத்தை சுக்குநூறாக உடைத்தெறி. அதை எரிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல. பயமும் பதைப்பதைப்பும் தான் உன்னை உடைத்து தகர்த்தெறிய யோசிக்க வைக்கின்றது. நீ பளிங்குக்கல், என்ன மாசுபட்டாலும் பொலிவுடன் பிரகாசமாக ஜொலிப்பார். இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கின்றாய். உன் saiappa உனக்கான குரலை அசரீதியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி, உன் கண்கள் அதை பார்க்கும்படி கூறுகின்றேன் அல்லவா? அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று. நீ எல்லோரையும் முக்கியம் என நினைக்கின்றாய். அதை போல அவர்களும் நினைக்க வேண்டும் அல்லவா? அப்படி உன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் நிச்சயம் நீயும் உன் சொந்தமும் முக்கியம் என்று வருவார்கள். உன் அருமை புரிந்து வருவார்கள். உன் அன்பு எவ்வளவு பெரியது என்று எனக்கு தெரியும் குழந்தையே. கவலை கொள்ளாதே. ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது பெரியது. அவர்கள் புண்ணியசாலிகள். அப்படிப்பட்ட புண்ணியசாலித்தான் நீ. ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரகமும் பார்வையும் உன் கஷ்டமான நேரத்திலும் உனக்கு கிடைக்கும். அது காற்று மூலமாகவும் நீர், புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும். கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்குநூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். புதிய வாழ்க்கையை புதிய புத்துணர்வுடன் ஒரு நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய். நான் மௌனமாக பார்த்து கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரகத்திலும் உயிருள்ள பல வடிவங்களிலும் உன்னோடு பேசிக்கொண்டுத்தான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்தால் உன்னுடன் உள்ள மாயை விலகி நீ எனது ஆசிர்வாதத்தை பூரணமாக அனுபவிப்பாய். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றுவேன் குழந்தையே. உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையாக மாறுகின்றது. வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். நீ யாரையும் நினைத்து கவலைப்படாதே. அவர்கள் வேலை முடிந்ததும் உன்னை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். அப்பா நான் இருக்கின்றேன். கட்டாயம் நீ விரும்பிய வாழ்க்கையை குறித்த நேரத்தில் நான் கொடுப்பேன். அது என் கையில் தான் உள்ளது. விரைவில் உன்னை வந்தடையும் குழந்தையே. மனம் நொறுங்கி வாழ்க்கையில் நிர்கதியாய் நிற்கின்ற அளவிற்கு உன் மனதில் உள்ள அழுத்தங்கள் உன் saiappa உணராமல் எப்படி இருப்பேன்? நிச்சயம் எல்லாம் மாறும். கொஞ்சம் எனக்காக பொறுத்துக்கொள். விரைவில் எண்ணங்கள் மழையாய் பொழியப் போகின்றது. உனக்காக படைக்கப்பட்டது உன்னை அடைந்தே தீரும். காலதாமதம் ஆகலாம், ஆனால் உன்னையே சேரும். பொறுமை கொள், கவலை கொள்ளாதே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய்.
உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்வை நான் ஒளிர செய்வேன். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. எதற்கும் நிதானமும் பொறுமையும் தேவை குழந்தையே. உனக்கு நடக்கப் போகும் நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. அதேபோல் உனக்கு தீமையும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னுடன் இருப்பது உன் Sai அல்லவா? Sai இல்லாத இடம் என்று வேறொன்றும் இல்லை. Sai இல்லாத இடம் இல்லை என்கின்ற போது உனக்கு கஷ்டங்கள் எப்படி வரும்? என்னை வணங்கி தாழ்ந்தவர் இல்லை. என்னை நம்பு, நான் ஒருபோதும் உன்னை மறப்பதும் இல்லை. தனிமையில் அழுது கொண்டிருக்கின்றாய். உன் அழுகை விரைவில் ஆனந்த கண்ணீராக மாறும் குழந்தையே. பார்த்து திருந்தும் வாய்ப்பு வரும்போதே திருந்துவிடு. பட்டு திருந்தும் வாய்ப்பு வரும்போது அதனுடன் வரும் வலியும் அதிகம், இழப்பும் அதிகம். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதும் மண்டியிடுவது இல்லை. ஒருமுறை சொல்லியும் நம் உணர்வுகள் புரியாதவர்களுக்கு திரும்ப புரிய வைக்கும் முயற்சி அவசியமற்றது. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான் குழந்தையே. யாரோ தவறவிட்டதை யாரோ பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் செயலுக்கு பெயர்தான் வாழ்க்கை. ஒருவர் ஏமாற்றுகின்றார், இன்னொருவர் வழிகாட்டுகின்றார், மற்றொருவர் உதவுகின்றார். இந்த வாழ்க்கைத்தான் எவ்வளவு சுவாரஸ்யமானது. அன்பு குழந்தையே, கோபம், வருத்தம், கவலை, மனக்கசப்பு இதற்கெல்லாம் ஒருபோதும் வடிவம் கொடுக்காதே. வளர்த்து கொண்டும் போகாதே. உனக்கு மதிப்பில்லை என்று நீ உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகு. காலப்போக்கில் உன் மௌனம் அதற்கான மதிப்பை பெற்றுத்தரும். உன் பெயரால் அறிமுகம் செய்வதை விட உன் செயலால் அறிமுகம் செய்து கொள். இந்த உலகம் என்று முன்னே மறக்காது. சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் வேறுபாடு உண்டு. சிரிப்பதை போன்று நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாய் இருப்பது போல் நடிக்க முடியாது குழந்தையே. கஷ்டங்களின் போது உறவுகள் கற்றுத்தரும் ஒரு பாடம் உனக்கு துணை நீயே தான் என்று. உனக்கு துணை இந்த சாயப்பாவும் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. தெளிவிருந்தால் எல்லாம் வழியாக தெரியும். தெளிவிழந்தால் எல்லாம் வழியாக தெரியும். எந்த உறவை உன் மனதில் ஆழமாய் புதைத்து வைக்கின்றாயோ அந்த உறவு உன்னை காயப்படுத்தாமல் செல்லாது. அதுதான் கலிகாலம் குழந்தையே. பேசி பழகிய நேரங்கள் குறைகின்றது என்றால் நிராகரிப்பு ஆரம்பமாகின்றது. இனி பேசுவதற்கு என்ன இருக்கின்றது என்றால் இதுவரை பேசியதே நாடகம் என்று அர்த்தம். உனக்காக படைக்கப்பட்டது உன்னை அடைந்தே தீரும். காலதாமதம் ஆகலாம், ஆனால் உன்னையே சேரும். பொறுமைக்குள் கவலை கொள்ளாதே. அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்? கோபத்தால் எதை சாதித்தாய்? கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா என்ன? கோபத்தால் இன்று உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட இப்பொழுது தொலைவில் இருப்பதைப் போன்று உணர்கின்றாய் என்றால் அதற்கு காரணம் நீதான். உன் முன்கோபம்தான். என் மீதும் கோபப்படுகின்றாய். உன்னுடன் நான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ நான் உன்னை நிர்கதியாய் விட்டுவிட்டேன் என்று புலம்புகின்றாய். இன்பங்களால் நான் உயர்ந்து போகவும் இல்லை, துரதிருஷ்டங்களால் நான் தாழ்ச்சியுறவும் இல்லை. அரசனும் ஆண்டியும் எனக்கு ஒன்றே. என்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றே. பிச்சைக்காரனையும் அரசனாக்கும் வல்லமை படைத்தது. இப்போது நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். அவமானப்படுத்தும் போது கவலைப்படாதே. வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு நான் உயர்த்துவேன். உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் என்னால் எதுவும் முடியவில்லை என கவலைப்படாதே. இந்த சாயியின் ஆசியோடு முடியாது என நீ நினைப்பதையும் முடித்து நீ காட்டுவாய். நம்பிக்கையோடு முயற்சி செய். முடியாதது இவ்வுலகில் ஏதும் இல்லை தங்கமே. என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. நீ தொலைவில் இருந்தாலும் சரி, அருகில் இருந்தாலும் சரி, உனக்கு நான் உதவுவேன். நீ யாருக்காக வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ. ஆனால் உனக்காகவும் கொஞ்சம் வாழ கற்றுக்கொள். இல்லையென்றால் உனக்கான உலகை உன்னால் காண முடியாது குழந்தையே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இங்கு இருந்து கொண்டுத்தான் இருக்கின்றார்கள். அதையும் பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய். துணையாக இந்த Sai வருவேன். உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கும் இடங்களில், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தை மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அதுவே போதும். அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். மழைக்கு ஆசைப்படும் நீ சேற்றில் நடக்கவும் தயாராக இருக்க வேண்டி வரும். ஒவ்வொரு நல்ல மாற்றங்களுக்கு முன்னும் பின்னும் நிச்சயம் துன்பம் வரும். இதை தெரிந்து நடந்து கொண்டாலே உன் மன சஞ்சலங்களை குறைத்துக் கொள்ளலாம். உன் எந்த ஒரு எண்ணமும் வீணாக போவதில்லை. ஒவ்வொரு தீவிர நினைப்பும் ஏதாவது ஒரு சமயம் பலனளிக்கும். உன் எண்ணத்தின் சக்தி ஒருபோதும் வீண் போகாது. நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். வாய்ப்பே இல்லை என்றாலும் நான் தருவேன். நம்பி இரு. உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வலி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன். நல்லவர்களுடன் பழகினா ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டா. கெட்டவர்களுடன் பழகினா ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டா. ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதே மீதி கதை. நான் உடனிருக்கின்றேன். நம்பி முன் செல்.
ஏதோ ஒரு முறை தவறு செய்துவிட்டேன், உண்மைதான், மறுக்கவே இல்லை. ஆனால் நான் மனம் திருந்திய பிறகும் என்னை அதையே சொல்லி குத்தி காட்டுகின்றார்களே என நீ கேட்பது நியாயம்தான் குழந்தையே. ஆனால் என்னத்தான் புண் ஆறினாலும் வடு இருக்கும் வரை வலி இருக்கத்தானே செய்யும். வருந்தாதே. நீ மனம் திருந்தியது எனக்கு தெரிந்ததைப் போல அவர்களுக்கும் தெரிய வரும். அன்று உன்மேல் விழுந்த அத்தனை கரைகளும் மறையும். எத்தனை அன்பை நீ வைத்திருக்கின்றாய் என்பதை விட அவர்கள் மனதில் நீ எந்த இடத்தில் இருக்கின்றாய் என்பதே முக்கியம். இப்போது தெரிந்து விட்டதல்லவா? இனிமேலும் அதே அளவு அன்பை வை. ஆனால் அதையே திரும்ப பெற நினைக்காதே. மனதும் வலிக்காது, ஏமாற்றமும் நிகழாது. எத்தனை ஒதுங்கி போனாலும் வேண்டுமென்றே என்னை தாழ்த்தி பேசி ஓரங்கட்டுகின்றார்களே, நீ பார்த்து கொண்டு அமைதியாயிருப்பது நியாயமா என்கிறாயே. ஆயிரம் தான் குறை சொன்னாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உன் உதவி தேவைப்படுகின்றது. உதவியை பெற்றுக்கொண்டு உன்னையே பழிப்பது உன் தவறல்ல, அவர்கள் சேர்த்து வைக்கும் பாவம். வீணாய் வருந்தாதே. காலம் தானாய் பதில் சொல்லும். வலிக்க வலிக்க உழைத்தும் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான வழி தெரியவில்லை என நீ விடும் கண்ணீர் என்மேல் விழாமல் இல்லை தங்கமே. இன்றைக்கு உன் நிலைமையை வைத்து உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. நாளும் மாறும், ஆனால் நாளையே மாறாது. பொறுத்திரு. உன் வழியெல்லாம் வெற்றியாகும் வழி எனக்கு தெரியும் குழந்தையே. வாயை திறந்து கத்தி அழ வேண்டும் போல் இருக்கின்றது. ஆனாலும் அழுது முடித்து எனக்காக ஆறுதலை நான் தான் சொல்லி தேற்றிக் கொள்ள வேண்டும் என்கிறாயே. இத்தனை காயமும் காரணமில்லாமலா வந்தது? எந்த ஒரு பிணைப்பும் வலியைத்தான் தரும் என்றேன். ஆனால் அதை விட்டு தனிமையில் இருப்பதற்கு வழிகட்டும் என்றார். இப்போது அந்த வலிதான் உன்னை தனிமையே ஆக்கி இருக்கின்றது. வலி உன்னை தேடி வந்ததைப் போல மருந்தும் வரும். நானே வர வைப்பேன். நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தா நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறல்ல, நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும். ஆதலால் வருத்தம் வேண்டாம். நீ கேட்கும் போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது அதைவிட மேலாகத்தான் இருக்கும். இதை நீ எத்தனையோ முறை உணர்ந்திருந்தும் உனக்கு என் மேல் இருக்கும் சந்தேகம் மட்டும் போகவே இல்லை. தவறு செய்தது அவர்கள்தான். என்னிடம் ஒரு மன்னிப்பு கூட கேட்கவில்லை. அப்படியே இருக்கின்றார்கள். ஆனால் நான் தான் இறங்கி போய் பேச வேண்டி இருக்கின்றது. இப்படி ஒரு இழுக்கான பிறப்பை எனக்களித்தாய் என ஏன் அதையே புலம்புகின்றாய்?
இத்தனை இன்னலிலும் நீ நிலை தவறவும் இல்லை. கடுஞ்சொல் சொல்லி பிறர் வாயை அடைக்கவும் இல்லை. என் பிள்ளைக்கு உண்டான பண்பு இதுதானே. எனக்கான பெருமையை நீ எப்படி கொடுத்தாயோ நானும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவேன் குழந்தையே. கலங்காதிரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வைரமே, உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன். உனக்காக என்ன திட்டம் போட்டேன் என்று உனக்கு தெரியாது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. உன்னையே நீ தேடுவது வாழ்க்கை அல்ல, உன்னை நீயே உருவாக்கிக் கொள்வது தான் வாழ்க்கை குழந்தையே. அன்பை அள்ளி கொடுப்பவரை விட பணத்தை கொட்டி கொடுப்பவரையே உலகம் அதிகம் விரும்புகின்றது. உன்னையே நம்பினேன், நம்புகின்றேன், நம்புவேன். எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன்னை மறவேன் என்று நினைத்தாயோ, இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வேன் saiappa. ஏனென்றால் உன்னை வணங்கும் எனக்கு வலிமை உண்டு என்று நம்புகின்றேன் என்று நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. ஆடத் தெரியாத மயில்களும் இல்லை, கூவத் தெரியாத குயில்களும் இல்லை, நீந்த தெரியாத மீன்கள் இல்லை, ஓடத் தெரியாத மான்கள் இல்லை. ஆனால் வாழத் தெரியாத மனிதன் இருக்கின்றான். வாழத் தெரியாமலேயே மாண்டு விடுகின்றான். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நீ வெற்றி பெறுவாய். என் ஆசைகள் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. நீ இடம் மாறப் போகின்றா. உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை காணப்போகின்றா. நீ இப்போது போராடி கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். காத்திரு, நீ நினைப்பதை உனக்கு தருவேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கு என நீ நினைத்து வாழ பழகிவிட்டாய் மகிழ்ச்சியை நீ தேடி செல்ல வேண்டியதில்லை. மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. என் குழந்தையே, உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைத்தான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாய் நான் இருப்பேன் குழந்தையே. உன் வீட்டில் நான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். இனி வரும் நாளெல்லாம் உனக்கு ஜெயமே. சாயியின் பிள்ளை நீ. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் தங்கமே. உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் saiappaவின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் saiappaவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.